நீங்கள் நான் இங்க கொண்டு வந்து பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள் என்று அறிக்கைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் இப்ப என்ன கராட்டே கிளப் வச்சிருக்கிறீர்கள், அவருக்கு பாதுகாப்புக்காக இவ்வளவு இவ்வளவு பேரையும் கொண்டு வந்திருக்கிறீங்களோ?
இல்லை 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 அப்படி.
அடிபட வந்தாலும் வந்து சொல்லி ஜனாதிபதியின் பசியை தீர்க்கிறவர் இருக்கின்ற தர்ஷன் பாத்தீங்களா?
ஜனா ஜனாதிபதி மக்ரோனுக்கு
ஒலிம்பிக் இருக்கிறேன்னு சொன்னால் அதை பெற்றுக்கொள்ளப்படாமல்
மக்ரோனுக்கு தர்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்?
இவர்கிட்ட.
அவர் வந்து பழைய மாணவனுங்கட மாத
இது என்ன? இது பாண்டு தர்ஷன் அவருடைய இது என்ன?
யாம் அவருடைய இன்றைக்கு இதுல இந்த நிகழ்வை ஒழுங்கு.
நான் உங்களோட tamil kilavan. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து ஒரு சிறப்பு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். அந்த வரலாற்று சிறப்பு என்னவென்று சொன்னால், எங்கண்ட தமிழன், ஈழத் தமிழன் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்த போகிற ஒரு திருநாள். அந்த இதுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அந்த தர்ஷனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் அந்த தீபத்தை ஏந்திர நிகழ்வை நான் காணொலி எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். வாருங்கோ, காணொலிக்குள்ள போவோம். அதே நேரத்தில் இங்கே வந்திருக்கிற பாருங்க, எல்லாரும் சிவப்பு மயமா இருக்கிறேன். என்ன சிவப்பு மயம் என்று தெரியல, கேட்போம். இவர் அப்பன் இருக்கிறார் எங்களோட, அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் அப்பன், சொல்லுங்க, என்ன எல்லாரும் ஒரே சிவப்பு?
வணக்கம் அண்ணா.
இது உங்களுடைய
ஓ, இது வந்து எங்களோட தேசியம் சம்மந்தப்பட்ட கலரில் நாங்கள் சிவப்புல எங்களோட லோகோ எல்லாமே இருக்குது.
ஓ
எங்களை வந்து ஒரு கராட்டே கிளப் கொண்டு வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கிறீங்களோ?
இது பதினெட்டு பதினேழு
இப்ப என்ன கராட்டே கிளப் வச்சிருக்கிறீர்கள், அவருக்கு பாதுகாப்புக்காக இவ்வளவு இவ்வளவு பேரையும் கொண்டு வந்திருக்கிறீங்களோ?
இல்லை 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 அப்படி எல்லாம் இல்லை.
அடிபட வந்தாலும் வந்து சொல்லி அப்படி இல்லையா?
இது வந்து ஸ்போர்ட்ஸாலேயே நாங்கள் இப்போ சில விஷயங்களை வந்து இன்னும் சாதிக்க இல்லாமல் இருக்கிறோம்.
ஆ
அதால் இந்த இளைய தலைமுறைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரைக்க இப்படியான இதுகளுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு கூட்டி வந்து காட்டுறதுக்காண்டியும், மற்ற ஈழத்து தமிழ் தமிழன் ஒருவர் இப்படி ஒரு இதற்கு நூறு நூறு வருஷத்துக்கு நடக்கிற ஒலிம்பிக் தீபத்தில் ஓடுற ஓடு ஓட ஓடுறதுக்கு இருக்கு ஓடுறதுக்கு இருக்கிறார்.
ஆ கட்டாயம். ஓ ஓ
அதால் நாங்கள் அவருக்கு ஒரு ஆதரவு தெரிவித்து தமிழன் என்ற ரீதியில் வந்திருக்கிறோம்.
ஆமாம், வந்திருக்கிறோம்.
இனம் மதம் அரசியல் நிலப்பாடற்று ஒரு தமிழன் என்ற ரீதியில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ஆ கட்டாயம். இனி அதே நேரத்தில் நான் சில இது கேட்கிறேன், உங்களோட செயற்பாடுகள் எந்த விதமாக அமைஞ்சிருக்குது? இனி வருங்காலங்களில் இந்த பிள்ளைகள் கராட்டையில் எவ்வளோ காலமாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? கராத்தே பதினெட்டு வருஷமாக நடத்தி கொண்டிருக்கிறீங்களா?
நான் பதினெட்டு வருஷமாக இங்கே கிளப் திறந்து கிளப் நடத்துகிறோம்.
ஓகே. அப்போ கராட்டே விழாக்கள் நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நடக்கிறதா?
ஓ ஓ எல்லாமே நடக்குது, நட நடந்தது.
இப்போ கிட்ட நடக்குமா?
ஓ ஓ கராட்டி செமினார் பயிற்சி பெற்று நடக்கிறது, சுற்றுப்போட்டியில் நடக்கிறது, யூரோப்பியன் சாம்பியன்ஷிப்புக்கு போகிறாங்க, இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்புக்கு போகிறாங்க, எல்லாத்துக்கும் போய் கொண்டிருக்கிறோம்.
நடந்தது. ஆ ஓகே. ஆ எல்லாத்துக்கும் உங்களுடைய மாணவர்கள் பயிற்சி தேர்ச்சி அடைந்து போய்கொண்டிருக்கிறேன்.
இங்கே ஓ பற்றி கொண்டிருக்கிறோம். ஆமாம்
ஒரு வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு பாருங்க, நாங்களும் போய் தர்சன வாழ்த்துவோம்.
தர்சன்.
எங்கண்ட தமிழனுடைய புகழ் உலகம் முழுக்க பரவுவதற்கு இன்றைக்கு தர்சன் தீபம் ஏந்திருக்கிறார். பாருங்க, காணொலிக்குள்ள போவோம்.
வணக்கம் தம்பி, உங்களோட பெயர்?
வணக்கம், என்னுடைய பேர் சஞ்சய் ராஜ்குமார்.
சஞ்சய் ராஜ்குமார். இந்த இன்ஸ்டிடியூட்ல நீங்கள் பயிற்சி எடுத்து கொண்டிருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் நான் கிளாஸும் கொடுக்குறேன்.
அப்பன் கராத்தே இன்ஸ்டிடியூட்.
நான் கிளாஸும் கொடுக்குறேன்.
ஆ, அங்கே கிளாஸும் கொடுக்குறீங்க. உங்களுக்கு என்ன வயசு?
இப்போ பதினேழு பதினெட்டு ஆக போகுது.
பதினெட்டு ஆக போகுதா?
ம்
அப்போ நீங்கள் பெல்ட் எல்லாம் என்ன?
கருப்பு பெல்ட்.
கருப்பு பெல்ட்.
க நான் இப்போ கருப்பு பெல்ட்.
ஓகே,
பதிமூன்று வருஷமாக கராட்டி செய்கிறேன்.
பதிமூணு வருஷமா?
ஆமாம், அஞ்சு வருஷத்துல இருந்து செய்கிறேன்.
அதாவது வந்து அஞ்சு வயசுலேருந்து கராட்டி செய்கிறீங்களா என்ன?
ஆனால் தொடங்கினது இங்கே மேரியில் தொடங்கினான் கராட்டி.
ஓகே, நல்ல விஷயம். ஆ ஆஹா,
பிறகு தான் ஃபோர்ஸ் எல்லாம் காணாதுன்று நான் மாஸ்டரோட நான் தொடங்கினான் கராட்டி.
எப்படி மாஸ்டர்?
பன்னெண்டு வயதில், பதினோரு வயதில் தொடங்கினேன்.
ஆ, எப்படி மாஸ்டர் நல்லபடியாக படிப்பிக்கிறாரா?
ஆமாம்,
குழப்படி செய்தால் கராட்டையில் அடிப்பாரா?
அடிக்க மாட்டார், ஆனால் எப்படி சொல்றது, நல்லா சொல்லி கொடு கொடுப்பார்.
நல்லா சொல்லி கொடுப்பாரா?
ஒரு அப்பா மாதிரி பிள்ளைய கொண்டு போற மாதிரி கொண்டு கொடுப்பார்.
ஓகே ஓகே, நல்ல வடிவா உங்களோட குருபக்தி.
அதான்.
அப்போ நீங்கள் இன்றைக்கு எல்லாரும் இந்த கொடிகள் எல்லாம், அது உங்கள்ட கராத்தே இன்ஸ்டிடியூட் கொடி என்ன இந்த கொடி, இதையெல்லாம் பிடிச்சு கொண்டு சிவப்பு கலரில் நல்ல அழகாக வந்து இங்கே நிற்கிறீர்கள்.
ம் ஆமாம்.
என்ன காரணத்துக்காக வந்து வந்து நிற்கிறீர்கள்?
அது என்னென்றால் இன்றைக்கு ஒரு தமிழ் ஒரு தமிழ் ஆள் வந்து
எவரா
எங்கட பிரான்ஸ் நெருப்பு அந்த ஒலிம்பிக் தீபம் அதை எரிக்கிறதுக்கு வந்துடுவாங்க, தூக்குறதுக்கு, தூக்கி கொண்டு போகிறதுக்கு.
ஒலிம்பிக் தீபம் அதை தூக்குறதுக்கு தூக்கி கொண்டு ஆ போகிறதுக்கு வந்திருக்கிறார் என்ன?
ஆமாம்.
அது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமையான விஷயம் இல்லை, அவரை கௌரவிக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறீங்க.
ஆ ஆ.
வணக்கம். பார்க்கும் இடமெல்லாம் நீக்க மரம் நிறைந்திருக்கிறவர். நாங்கள் எங்களுடைய விழாக்கள், தமிழர்களுடைய விழாக்களை பெருமைப்படுத்தி உலக எங்காலும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறவர் வலரி டிவி. அந்த நண்பருடைய ஒரு சின்ன செவ்வி எங்கண்ட தர்சனை பற்றி, எங்கண்ட தமிழனை பற்றி. இது இது என்ன இது? பாந்து தர்ஷன் அவருடைய இது என்ன?
யாம் அவருடைய இன்றைக்கு இதில் இந்த நிகழ்வை ஒழுங்கு ஒழுங்குபடுத்துகிற அடிப்படையில், அதில் நானும் ஒரு பங்காளி என்ற அடிப்படையில் கோஆர்டினேஷன்படியே இந்த இது இருக்குது.
ஆ ஆ ஆ
நாங்கள் அதை ஒழுங்குபடுத்துகிறோம் வாரமாக.
ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. தர்சனை பற்றி சொல்லுங்க, என்ன எப்படியான ஒரு பெருமையான ஒரு விஷயம் நடக்க போகுது? தமிழ் மக்களின் ஒரு சரித்திரத்திலேயே இது ஒரு பெருமைப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். நீங்களும் அதை
நிச்சயமாக ஒலிம்பிக் வந்து பண்டைய காலத்துலேருந்து தொடங்கின ஒலிம்பிக் வந்து அப்புறம் நவீன காலத்துக்கு பிறகு பிரான்ஸில் நூறு வருஷத்துக்கு பிறகு ஒலிம்பிக் நடக்குது.
ஆஹா
நூறு வருஷத்துக்கு பிறகு இந்த முறை வந்து நானூறு கிராமங்கள் பெருநகரங்கள் ஊடாக இந்த தலைநகர் பரிசை நோக்கி ஒலிம்பிக் தீபம் வந்திருக்குது.
ஆ
பதினோராயிரம் பேர் வந்து ஒலிம்பிக் தீபம் கையேந்தினோம். அந்த பதினோராயிரத்துல ஒரே ஒரு தமிழர் என்ற பெருமை கிடைச்சிருக்குது.
கையது பெருமை.
ஒலிம்பிக் வரலாற்றுல ஒரு முதல் தலைவையாக தமிழர் இதை செய்கிறார்.
ம்
அப்போ அது வந்து தமிழர்களுக்கு ஒரு பெருமையான விடயம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய அடுத்த தலைமுறை பிரான்ஸ்ல இப்போ நிறைய பிள்ளைகள் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து ஆர்வமாக எல்லாம் இருக்கிறார்கள், வெவ்வேறு துறைகளில் ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்த துறைகளில் வந்து அவர்கள் ஒரு உச்சத்தை அடையும் பொழுது அந்த உச்சத்தை அடையும் பொழுது இயல்பாகவே அவர்கள் கையை நோக்கி இந்த ஒலிம்பிக் தீபம் போகும்.
ஓ
என்னடா இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிறந்த பெக்கத்துக்கான விருதை பெற்ற உடனே அவர் பான் ட்ரெடிஷன் பான் பாரம்பரிய பான் ட்ரெடிஷன் பான் அதை செய்த உடனே அவரை நோக்கி அந்த தீபம் போகுதுன்னு சொன்னால் பலம் தான் முக்கியம்.
பேக்கெட் என்ன பான், அந்த பான். ஆ ஆ ஆ ஆமாம்
தமிழர் தேசிய தலைவர் அவர்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தி மூணு இனக்கலவரத்துக்கு பிறகு தலைவர் சொன்ன இந்த விஷயம் வந்து பலம்தான் ஆயுதம். நாங்கள் பலவீனமா இருந்தோம்னு சொன்னா பரிதாபத்துக்குரியமாக தான் இருப்போம்.
ஆமாம்,
அப்ப இன்றைக்கு நாங்கள் பலமா அவர் ஒரு அவர் கையில் எடுத்தது பான், ஆனா என்ன பொறுத்தவரை எந்த பார்வைக்கு அது ஒரு ஆயுதம்.
ஆயுதம்
இன்றைக்கு அந்த பான் ஒரு ஒலிம்பிக் தீபமாக மாறி இருக்கு.
கட்டாயமா.
அப்ப அந்த தீபம் அவர் எழுற அந்த சுடர் வந்து எமது இனத்துக்கான ஒரு வெளிச்சமாக எதிர்காலத்தில் அமையணும் என்ற நம்பிக்கையோட தான் நாங்கள் எல்லாருமே இதில் அணிந்திருக்கிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றி. சிறப்பான விளக்கம். நான் சொல்லியிருந்தா தடைக்கு தடைக்கு ஏதோ சொல்லியிருப்பேன். நல்ல விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
ஆ சரியா. வணக்கம்.
வணக்கம்.
இது ஒரு தொப்பி ஒன்று போட்டிருக்கிறீங்க, கட்டி பார்க்கலாமா?
ஆமாம், பார்க்கலாம்.
ஆ,
வவுனியா வவுனியா மகாவித்யாலயம் மகா மகாவித்தியன்கள் அங்கே கல்வி
பவனியா மகா வித்தியாலயம் வந்து
மகா வித்யாலய பழைய மாணவர் சங்கம்.
கற்றவர்கள் பழைய மாணவர்
பழைய மாணவர் சங்கம். இங்க பாருங்க, இதுல நல்ல என்ன தெளிவா ஓஎஸ்ஏ
ஆமாம்,
எங்கட ஓல்ட் பாய்ஸ் யூனிஃபார்ம்.
ஆல்பைஸ். இதுக்கும் தர்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்?
இவர் இடம்பெயர்ந்து
அவர் வந்து பழைய மாணவன், எங்களுடைய மகாவித்யாலய பழைய மாணவன்.
ஆஹா,
எங்களுடைய எங்களுடைய பாடசாலையில் படித்த ஒரு பழைய மாணவன் அவர்.
ஓகே.
அதில் அதில் அதனால நாங்கள் அவருக்கு ஆதரவாக நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆ Okay okay okay. அப்ப அவர் வந்து உங்களுக்கு முதல் படிச்சவரா?
இல்லை, அவர் அவர் வந்து சின்ன ஆள், எங்களை விட சின்ன ஆள்.
எங்களுக்கு எங்களுக்கு
எங்களை
உங்களோட சின்ன?
எங்களுக்கு
என்னை விட ஒரு நாலு பேச்சு குறைவு அவர், மூன்று நாலு பேச்சு குறைவு.
ஆ ரைட் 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 ரைட்.
ஓ,
அப்ப உங்களுக்கு அதாவது வந்து நீங்கள்
பெருமையா பெருமைப்படுறோம்.
எங்களுக்கு எங்களுக்கு அதில் பெருமை தானே.
பெருமைப்படுறீங்க.
எங்களோட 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 பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவன்
ஆ
நாட்டில் நடந்த வன் செயல் காரணமாக இடம்பெயர்ந்து அகதியா வந்து இங்கே அகதி அந்தஸ்து பெற்று இப்படி ஒரு ஒரு சர்வதேச அளவில் அந்த பான் அது பேக்கேஜ் என்று சொல்லப்படுகிற இதை வந்து முதலாவது பேக்கரியா வந்து ஜனாதிபதிக்கே பான் வழங்குறேன்னு சொன்னால்
ஆ ஆ ஆ பான் கொடுக்கிறவர் சொன்னார். ஜனாதிபதியின் பசியை தீர்க்கிறவர் பாத்தீங்களா?
ஜனா ஜனாதிபதி மக்ரோனுக்கு.
மக்ரோனுக்கு
கொடுக்குறேன்னு சொன்னால் அதை விருப்பப்படாமல் யாருமே இருக்க இயலாது.
இருக்க முடியாது.
அப்போ அது பேரை ஆதரிக்கும் முகமாக அவர் பல பல கழகங்கள், தமிழ் சார்ந்த கழகங்கள், தமிழ் உறவுகள், எங்கள் நாங்கள் அந்த பாடசாலையிலே கல்வி கற்ற என்ற பழைய மாணவன் ரீதியிலே அந்த அடையாளங்களோட வந்து அவரை பெருமைப்படுத்தணும் என்றக்காக இவரை பார்த்து எங்களோட மற்ற ஏனைய
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தலைமுறை இளம் தலைமுறை
சமூகங்களும் சரியோ உலக சமூகங்களும் முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஆசையில வந்திருக்கிறோம்.
இளம் தலைமுறைகளும் வரும்.
அது நிச்சயமாக அது
இப்ப இவியல் ரெண்டு பேரும் வந்து எங்களோட பாடசாலை வந்து பழைய மாணவன், பழைய மாணவன் எண்பதாம் ஆண்டு எழுபத்தஞ்சு எழுபதாம் ஆண்டு ஓ ஏழு தாக்கள்.
பழைய மாணவர். ஓ இல்லை இல்லை.
நான் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, தர்சன் வந்து ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நாலு அப்படி மூணு ஏழு எடுத்தவர்.
ஆ ரெண்டாயிரத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி நாலு சின்ன பிள்ளை.
ஓ சின்ன ஆள், இளம் ஆள், சரியான சின்ன ஆள்.
எல்லாரும் சேர்ந்து சங்கமிச்சிருக்கிறோம்.
ஆ, சங்கம் வச்சிருக்கிறீங்களா?
நாங்கள் இப்ப பழைய ஆக்கள்ல இருந்து
எங்கட எங்கட வயதோட
எங்களுக்கு பெருமை இல்லோ, அவரை பெருமைப்படுத்துறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
எங்கட எந்த எந்த வயதை பொறுத்தவரை தரிசனக்கு பேரு பிள்ளைக்கு சமம்.
ஓ, அப்படி தானே.
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா உண்மை. இப்ப அதுல வந்து நாங்கள் வந்து என்ன சொன்னால் இப்ப நாங்களும் எங்களோட புள்ளிகளும் இங்க பிறந்த புள்ளிகளும் கூட வந்து
அப்படியான இப்படி
வந்து
அவருக்காக எங்களோட ஈழத்து தமிழருக்கு ஒரு பெருமை இதுக்காக வந்து அவருக்கு ஆதரவாக வந்திருக்கோம் நாங்கள்.
அந்த அந்த தீபம் தீபம் ஏந்த போற தமிழனுக்கு வாழ்த்து
கண்டிப்பா
இன்னும் ஊக்கு ஊக்குவிக்கணும்,
சொல்லவும் ஊக்குவிக்கிறதுக்கும்
உல உலக ஒரு தமிழன் உலகத்திலேயே முதல் பிரான்ஸ்
இளம் சமுதாயத்தை ஊக்குவிக்கணும்.
முதல் முதல் தமிழன்.
நாட்டிலே ஒலிம்பிக் ஈவெண்ட்டுக்கு ஒரே ஒரு தமிழன்.
சரியான மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்ன?
கண்டிப்பா. ஆமா இல்ல நான் நான் எங்கட பூர்வீகம் வேற ஊரா இருந்தாலும் நாங்கள் நானெல்லாம்
நான்
வவுனியால படிச்ச அப்ப அந்த பள்ளிக்கூடத்துல பேர் இருக்கா திருப்பி சொல்லுங்க.
சின்ன வயசுல இருந்தே வந்துட்டேன். எட்டு வவுனியா வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயம், தமிழ் மத்திய
அந்த பள்ளிக்கூடத்துக்கும் பெருமை. வவுனியா
மத்திய மகாவித்யாலயம்
வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயம். அந்த பழைய மாணவர்கள் பிரான்ஸ்.
பழைய மாணவர் பழைய மாணவர் பிரான்ஸ்.
பாருங்க, அந்த பள்ளிக்கூடத்துல நீங்கள் படித்தவர்களா இருந்தால் நீங்களும் பெருமைப்பட வேணும். நீங்கள் மட்டும் இல்லை பெருமைப்படுறது, நாங்கள் எல்லாரும் உலக தமிழினமே பெருமைப்பட போகிறோம். நன்றி. உங்களோட பெயர்?
அருள்ராஜா.
அருள்ராஜா.
அருள்ராஜா
உங்களோட பேர்?
என் பேர் வில்சன்.
வில்சன், உபதலைவர்.
நான் தான் அந்த சங்கத்துக்கு உபதலைவர். தலைவர் வந்து கொண்டிருக்கிறார், கொஞ்சம் லேட்டா வருவார்.
நீங்கள்?
நான் உதயகுமார், ராமநாதன் உதயகுமார்.
ராமநாதன் உதயகுமார். உங்களோட பங்களிப்புக்கும் உங்களோட நீங்கள் இதுல எங்களுக்கு செவி தந்ததுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம் அண்ணா.
tamil kilavan ஆதரவு வந்த மிக நன்றி. நாங்கள்
ஆ உங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம்.
எங்களை சபை எடுத்த தமிழ் கிழவனுக்கும் வணக்கங்கள்.
நன்றி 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 நன்றி.
ஓகே ஓகே நன்றி.
நன்றி.
பிரான்ஸ் தமிழர் கல்வி நிலையம். வணக்கம். வணக்கம். நீங்களும் படிக்கிறீங்களா இந்த கல்வி நிலையத்தில்? படிப்பிக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் வந்து நிர்வாகம் நடத்துகிறோம் இந்த பள்ளிக்கூடம்.
ஆ, இந்த பள்ளிக்கூடத்தில் நிர்வாகம் நடத்துறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இருக்கா, கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அப்போ எவ்வளோ காலமாக இந்த கல்வி நிலையம் இயங்கி கொண்டிருக்குது?
இந்த பள்ளிக்கூடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு
ஆ,
எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்த பள்ளிக்கூடம்.
ஓகே.
இன்றைக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷமாக நடந்து கொண்டிருக்கு பிரான்ஸ் தமிழர் கல்வி நிலையம்.
ஆ, பிரான்ஸ் தமிழர் கல்வி நிலையம். ஓகே ஓகே, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எல்லாருக்கும் தெரியும்.
அப்போ அப்போ
ஷரோன் பள்ளிக்கூடம் தான் தெரியும்.
சரவண் பள்ளிக்கூடம் வந்தா தான் தெரியும். அப்போ நான் இப்போ அந்த ரீது வால்டேர் ரெண்டு கேக்கு பார்த்துட்டு தான் சரவண் பள்ளிக்கூடம் கொண்டு ஞாபகம் வந்ததான்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ எங்கள்கிட்ட தர்ஷனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க, எங்கள்கிட்ட தமிழனுக்கு.
ஆமாம் ஆமாம். அதாவது வந்து மிக்க மிக்க எல்லாருக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னு சொன்னால், எங்களோட தமிழாக்கள் வந்து இப்படி எல்லாரும் எல்லாரும் முன்னுக்கு வர வேணும், வடிவாக எல்லாரும் அந்த டிப்ளமோவில் எடுத்து நல்ல ஒரு இதுகளில் வர வேணும்.
ஆ
இப்படி எல்லாரும் முன்னுக்கு வந்தால் தான் எங்களோட சமுதாயம் ஒரு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ நல்லா இருக்குமான்னு சொல்லி நாங்கள் பெருமைக்களை பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்ன?
ஆமாம், ஓ பெருமைப்பட. ஆமாம்.
என்ன தம்பி சொல்றீங்களா என்ன? ஆ ஆ இளைய தலைமுறைக்கு ஆ
என்ன தமிழர்கள் தழைச்சவர்கள் அல்ல.
ஓம் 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 ஓம்.
எப்படிங்க அங்கே எப்படிங்க தமிழர்கள் என்னத்துல சளைச்சவர்கள் இல்லைன்னு சொல்றீங்க? எந்த விடயத்திலையும் சளைச்சவர்கள் இல்லை. என்ன ஆனபடியால இன்றைக்கு ஆளப்போறான் தமிழன் சொல்லி சினிமாவிலான் படிச்ச பாட்டு படிச்சது இங்கே ஆழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
மக்களின் மனசுல எங்களோட தமிழர் எல்லாம் ஆழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்ல வேணுமா? ஆண்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. வணக்கம், உங்களோட பேர்?
என் பேர் கந்தப்பிள்ளை.
கந்தப்பிள்ளை.
ஆம் ஆம்
நிறைய சந்திச்சிருக்கிறோம், நிறைய பழகி இருக்கிறோம். என்ன இன்றைக்கு இந்த எங்கள்ட திருவிழா பெருவிழா, நாங்களெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வு இங்கே நடக்க போகுது.
ஆ ஆம் ஆ
எங்களோட தமிழன் வந்து தீபம் ஏற்ற போகிறார், தீபம் ஏற்ற போகிறார்.
ஆ ஆ ஆ.
தர்ஷன், அவரை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
இந்த உலகத்திலேயே ஒரு இலங்கை தமிழன் இந்த ச- ஒலிம்பிக் த- தீபம் ஏற்றி ஒரு நல்ல பெ- பெருமை அடைகின்றார்.
ஓ, இங்கே வந்திருந்தாங்க.
அது.
இந்த நிகழ்வை பார்க்கும்போது ஒரு சின்ன காஃபி அடிச்சுட்டு ஓ என்ன என்ன மதர் நல்லபடியா எப்படி வருது? ம், இந்த கொடியை கொஞ்சம் ஏற்றி பிடிங்க. வா போகலாமா? ஓ, மகா வித்தியாலயம் பாருங்க, ஆயுதங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. எல்லாம் அணிவகுத்து கொடிகளோட கொடிகள் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். தொடங்க போது சுதா சுதர்சன் வரப்போகிறார்.
இப்பொழுது இந்த நிறுவன நிகழ்ச்சிக்கு ஊடக சில அனுசரணை வழங்கிய வர்த்தக நிறுவனங்களுடைய விளம்பரங்களை பார்த்துவிட்டு இணைந்து கொள்வோம்.
கேட்கறது என்னன்னு சொன்னால், இதுல இந்த தர்ஷனுடைய எங்களுக்கு இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏந்திராரல்லோ, ஏந்தி எங்கண்ட தமிழர் எல்லாரையும் பெருமைப்படுத்துகிறார். என்ன உலக தமிழர் எல்லாரையும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
இப்ப இதுல வர்த்தக சங்கத்தின் பங்கு என்ன?
வர்த்தக சங்கம் தான் இன்றைக்கு நாங்கள் அவற்றை ஒலிம்பிக் தீபம் ஏற்றுறதை வச்சு இவ்வளவு பேரையும் வரவழைச்சதற்கு முக்கிய காரணம் வந்து வர்த்தக சங்கம் தான்.
வர்த்தக சங்கம் தானா?
வர்த்தக சங்கம் தான் எல்லாரோட எல்லாரையும் ஒருங்கிணைத்து எல்லா அமைப்புகள் எல்லா விளையாட்டு கழகங்களையும் ஒருங்கிணைத்து நிறைய அவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காண்டி நாங்கள்லாம் அதை வழிவகுத்து இவ்வளவு ஒழுங்கு செய்திருக்கிறோம்.
ஆ, ஒழுங்கு செய்திருக்கிறீங்க. ஆ, வணக்கம் வணக்கம். ஓகே, ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னு சொன்னால், எங்கண்ட உலக தமிழர்களுக்கு, உலக முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கிற எங்கண்ட தர்சனை நீங்கள் நான் இங்க கொண்டு வந்து பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள் என்று அறிக்கைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்படித்தானே?
அது அது மாத்திரமில்லை, நாங்கள் வந்து அவருக்கு அந்த பேக்கத்து மே மேயர் பேக்கத் வந்தோடனே நாங்கள் போய் அவருக்கு நேர சென்று வாழ்த்து தெரிவித்து அவரை வந்து நாங்கள் அவரை கௌரவப்படுத்தினாங்க.
நான் உங்களோட வீடியோ ஒன்றும் விடாமலுக்கு பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணி விட்டேன்னா நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணி பண்ணிக்கொண்டே இருக்கேன்.
ஒண்ணு மூணு நாள் பாக்குறீங்களா? ரொம்ப நன்றியா.
srilanka க்கெல்லாம் போனதெல்லாம் பார்த்தேன்.
பாருங்க, பாக்குறீங்களா என்ன? ரொம்ப நன்றியா.
என் ஃப்ரெண்ட் தேனிசும்.
நீங்களும் பாக்குறீங்களோ? கட்டாயம் பார்க்கணும் என்ன?
ஒலிம்பிக் தீபம்
இந்த நேரத்தில் நம்முடைய tamil kilavan கூட இங்கே நிற்கிறார், அழகாக நிற்கிறார். அவர் வருகிறார்.
இங்கே தலை கொண்டிருக்கிறார்கள். அவர் இந்த பகுதிக்கு வந்து ஒலிம்பிக் ஏற்பாட்டு குழு இந்த இடத்திலே
இப்ப பாருங்க, வாகனங்கள், பாதுகாப்பு வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இது ரெண்டு பேருக்கான, ஒன்று எங்கிட்ட தமிழன் தர்ஷனுக்கு, மற்றது ஒலிம்பிக் தீபத்துக்கு.
Je vous en prie, allez-y. On vous laisse passer.
Donc, euh, personne sur la route.
சனங்கள் இந்த சத்தம், ஆரவாரம், அதன் மத்தியில அந்த தர்ஷன் ஒரு வேன்ல பெரிய பஸ்ல வந்து கொண்டிருக்கிறார். எங்கட தர்ஷன் இறங்கிவிட்டார். Voilà.
On laisse passer le convoi, s'il vous plaît. On laisse passer le convoi. Retournez de l'autre côté, retournez de l'autre côté, retournez de l'autre côté, faites de la place.
பாருங்க,
Salut tout le monde, bonjour à vous tous les amis. Salut le papa danseur et sa petite Marvel, salut princesse. Allez Paris, oui. Je dis du oui. Comment ça va tout le monde, vous allez bien? Est-ce que vous êtes prêts pour la place? Vous êtes prêts pour Paris? Un maximum de bruit pour ta chaîne! Salut, faites du bruit!
பாருங்க, அவர் கிட்ட நாங்கள் நெருங்க முடியாத அளவுக்கு தீபத்தோட போய் கொண்டிருக்கிறார்.
Bah oui, mais ça serait bien qu'ils viennent nous voir un peu, à nous aussi, là, Darshan. Oh, mais on a les flics. Oh là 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 là.
பாருங்க.
Monsieur les gendarmes. Les gendarmes, là. Oh, putain, c'est Vidéo.
பாருங்க, கையில ஒலிம்பிக் தீபம் எரியுது.
Enregistré vidéo. Ah, ça va être les Je vois même pas, il est parti ou il est là. Et on a
பாருங்க இந்த நிகழ்வை. இந்த நெருக்கத்துக்கு மத்தியில சரியான சனம், ஊருப்பட்ட சனமா சொல்ல முடியாத சனம் என்ன அப்படிதான் ஞாபகம். ஓ அந்த அவ்வளோ சனத்துக்கு மத்தியில போய் நெருக்கப்பட்டு ஒரு மாதிரி நான் நெருங்கி முன்னுக்கு போய் அவர் சரியான பாதுகாப்புகளோடு தான் இதாண்டு கொண்டு போகிறேன். முடிஞ்ச வரையும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன். பாருங்க, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கள்கிட்ட தமிழன் எங்களுக்கு தேடி தந்த பெருமை. வணக்கம். தேடி தந்த பெருமை, அதை காணொளி எடுத்து காட்டுறதும் எனக்கு பெரிய பெருமை என்று சொல்லிக்கொண்டு இத்தோடு விடைபெறுகிறேன். அடுத்த இன்னொரு காணொலியிலேயே சந்திப்போமா. நன்றி, வணக்கம். நாளைக்கு ஆடி பிறப்பு, ஞாபகம் ஞாபகமா இருங்க. ஆடி கொழுக்கட்டை ஆடி கூடு குடிக்க வேணுமா?